வாங்க நம்ம pachaipayaru sambhar வைக்கலாம். pachaipayaru வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கருவாத நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். கொட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன், அதுக்கு தக்கன போதுமான எண்ணெய். சின்ன வெங்காயம் அரை கப்பு, வரமிளகாய் 4, 4 பல்லு பூண்டு, கருப்பா இருந்தாலும் 4 கொத்து, வா கொத்தமல்லி ஒரு கூணு. நல்லா கருவாத வறுத்துக்கணும். சீரகம் ஒரு அரை கூணு. மிளகா வறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம். வா இந்த மாதிரி எடுத்துக்கணும். pachaipayaru ஆறுச்சு, அதுக்கு உல வைக்கலாம். நம்ம மிளகா அரைச்சிட்டு வரேன். சாந்து பாரு, கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது. சாந்து தண்ணியில் போட்டுக்கலாம். அதான் சொல்லி எடுக்காத சாப்பிட்டா தான் சத்து. இப்படி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்தா நல்லா மணமாக இருக்கும். இலை வருவியை வறுத்து சாம்பார் செஞ்சால் மணமாக இருக்கும். நீங்கள் தொல்லியாடவும் செய்யுங்க, தொல்லி எடுத்து ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க, அது உங்களுக்கு ருசி பாருங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க, கம கம கமன்னு மணக்கும். இது ருசியாக அதிகமாக இருக்கும். உடச்சி வச்ச பச்சை பயிறு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போதுமான அளவுக்கு மஞ்சள் தூள், போதுமான உப்பு, 3 கூணு எண்ணெய், 1 கூணு கடுகு, 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் மேலே வெங்காயம், 1 கூணு கடலை பருப்பு, ஒரு அரை கூணு உளுத்தம் பருப்பு, போதுமான கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம், கத்திரிக்காய் 3, கரைச்சி வச்சு புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி ஒரு கொதி வரணும். pachaipayaru sambhar ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சின்ன பாப்பா தூங்கிட்டா, நானும் சாப்பிட்டு காட்டுறேன்.
அப்படியே pachaipayaru குழம்பு கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. pachaipayaru இடம் வரைய வறுத்து போடுறதுக்கு, சாம்பாரில் ரெண்டு கத்திரிக்காய் போடுறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க.